என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நான் உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற அந்த செய்தியானது உன்னுடைய துணையை உன்னிடமிருந்து பிரிக்க வேண்டும் என்று ஒரு பெண் அங்கே கங்கணம் கட்டி கொண்டு திரிகின்றாள். அவள் எதற்காக இப்படி செய்ய வேண்டும்? உன்னையும் உன் துணையையும் பிரிப்பதில் இவளுக்கு என்ன லாபம்? இதை செய்வதால் என்ன கிடைக்கப் போகிறது? உன்னுடைய கஷ்டத்தை கண்டு இவளுக்கு என்ன அத்தனை சந்தோஷம் என்பதெல்லாம் நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாழ்க்கை துணை என்பது ஒருவருக்கொருவர் அத்தனை அன்புகளும் புரிதலும் வாழ்க்கையை நடத்துகின்றனர். இவர்களுக்கிடையில் ஒரு பிரிவினை ஏற்படுத்தவும் இவர்களை ஒற்றுமையாக வாழவிடக்கூடாது என்றும் ஒருவர் நினைக்கிறார் என்றால் அதைவிட கெட்ட எண்ணம் வேறு எதுவும் இருக்க முடியாது. இப்படி ஒரு விஷயத்தை அவ்வளவு எளிதாக யாருமே செய்துவிட மாட்டார்கள். ஆனால் இந்த பெண் அதை செய்ய துணிகின்றாள் என்றால் நிச்சயமாக இது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையையும் நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அல்லவா? மேலும் மேலும் இதையெல்லாம் நீ வளர்த்து கொண்டே சென்றால் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமாக அழித்து விடுவார்கள். உன் துணையை உனக்கு எதிராக திருப்பி விடுவார்கள். என் குழந்தையே, ஏற்கனவே உனக்கும் உன் துணைக்கும் இடையே இருக்கின்ற ஒற்றுமையை கண்டும் நீங்கள் சந்தோஷமாக வெளியில் சுற்றி வருவதை கண்டும் இங்கே பல கண் திருஷ்டிகள் விழுந்திருக்கிறது. அதாவது நான் சொல்வது உண்மையே இல்லையா என்று நீயாகவே சிந்தித்துப் பார். அதிகப்படியான சந்தோஷத்தோடு நீயும் உன் துணையும் ஒரு நாள் இருந்து விட்டீர்கள் என்றால் அடுத்த நாளே அங்கு மிக பெரிய பிரச்சனை ஒன்று உங்களுக்குள் வெடிக்கும். அதிலும் குறிப்பாக வெளியில் சென்று வந்திருந்தால் சந்தோஷமாக இருவரும் வெளியில் சென்று வந்ததை யாரேனும் பார்த்திருந்தால் அந்த இரவிற்குள் மிக பெரிய பெரிய சண்டைகளும் மனக்கசப்பான செய்திகளும் மிக விரைவாகவே வந்துவிடுகிறது. அந்த அளவிற்கு பிரச்சனைகளையும் நடக்கும். இதற்கெல்லாம் என்ன காரணம்? நீ சந்தோஷமாக இருந்ததை பார்த்தவர்களின் கண்கள் அத்தனை பொல்லாதது. இவர்கள் மட்டும் எப்படி சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று உன் மீது அவர்கள் போட்ட கண் திருஷ்டி தான் இத்தனை பிரச்சனைகளும் உருவாக்குகிறது. என் பிள்ளையே, உன்னுடைய வேதனை உன் அப்பாவிற்கு தெரிகின்றது. அதனால்தான் உன் அப்பா உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள இந்த விஷயத்தை உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு பெண்தான் இந்த விஷயத்தை வெகுவாக செய்து கொண்டிருக்கிறாள் என்பதையும் நான் முன்கூட்டியே தெரிவித்து விட்டேன். குழந்தையே, ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் எத்தனையோ கஷ்டங்களும் எத்தனையோ சந்தோஷங்களும் இருக்கத்தான் செய்கிறது.
அதையெல்லாம் கடந்து தான் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவரை உனக்கும் உன் துணைக்கும் இடையில் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள், ஆயிரம் பிரச்சனைகள் என்று எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் இருக்கத்தான் செய்கிறது. இதையெல்லாம் கடந்து தான் ஏதோ ஒரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அதையும் கெடுக்கும் விதமாக ஒருவர் நடந்து கொள்கிறார் என்றால் நிச்சயமாக அதை நினைக்கும் பொழுது நமக்கு மிகுந்த வேதனையாகத்தான் இருக்கின்றது. என் குழந்தையே, ஒரு அப்பாவாக என் தங்க பிள்ளையின் வேதனையை எல்லாம் இந்த இந்த நரசிம்மரால் புரிந்து கொள்ள முடிகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எத்தனை துன்பங்களையும் மேலும் மேலும் கொடுத்து கொண்டிருப்பவர்களையும் இவர்களுக்கு என்னத்தான் வேண்டும் என்று தெரிந்து கொள்ள நான் முயற்சி செய்த பொழுதுதான் ஒரு உண்மையை நான் அறிந்து கொண்டேன். என் பிள்ளையே, உனக்கு இதை செய்தவள் வெளியில் இருப்பவர் எல்லாம் கிடையாது. உன்னோடு இருக்கின்ற உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர்தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களின் எண்ணங்கள் எப்படி இப்படியெல்லாம் மாறியது என்று உன் அப்பா எனக்கே ஆச்சரியமாகத்தான் இருக்கின்றது. இவர்களுக்கு என்னவோ தன்னுடைய குழந்தைகளின் மீது அதிக பாசம் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அவர்களின் துணையிடம் இருந்து அவர்களை பிரிப்பதனால் அவர்களின் வாழ்க்கையை தான் நாசமாக்குகிறோம் என்று புரியவில்லை. என் குழந்தையே, அப்படியானால் உன் அப்பா சொல்வது உனக்கு புரிந்து விட்டதா? உன்னுடைய துணையை உன்னிடத்திலிருந்து பிரிக்க நினைப்பது அவர்களினுடைய தாயார், உன் துணையின் அம்மாதான் இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இந்த சூழ்நிலையானது, இந்த வாக்கு என் பிள்ளைகள் அனைவருக்குமே பொருந்தாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று இருக்கின்ற சூழ்நிலையில் என்னுடைய பிள்ளைகளில் நூற்றில் எழுபது சதவீதம் பேருக்கு வாழ்க்கையை இப்படித்தான் சென்று கொண்டிருக்கிறது. ஏகப்பட்ட போட்டிகளும் பொறாமைகளும் ஒரே குடும்பத்தில் இருப்பவர்களால் தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு குடும்பம் என்பது வாழ்க்கை துணையோடு இருவரும் ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்க்கையை நடத்துவது என்பது இவர்களுக்கு புரியவில்லை. அவர்களுக்கு அவர்களின் பிள்ளைகளின் மீது தனக்குத்தான் அதிகப்படியான நாட்டம் இருக்கிறது. தன்னுடைய குழந்தை தன்னிடத்தில் மட்டும்தான் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று எண்ணமும் இருக்கிறது. இதுவெல்லாம் இன்று இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் சரிப்பட்ட சரிப்பட்டு வராது அல்லவா? இதுவெல்லாம் அவர்களுக்கு சொன்னாலும் புரிவது இல்லை. அவ்வளவு எளிதாக இவர்களால் தன்னுடைய மனதையும் மாற்றிக்கொள்ள முடியவில்லை. எப்பொழுதுமே நம்மிடத்தில் நம் குழந்தைகள் எப்படி இருப்பார்களோ அப்படித்தான் காலம் முழுவதும் இருக்க வேண்டும் என்று நினைப்பது தவறு அல்லவா? தன்னுடைய இல்லத்திற்கு வருகின்ற புதிய உறவை ஏற்றுக்கொள்ள மனம் வரு மனம் வெறுப்பதும் இவர்களின் முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. எல்லோரும் இது போன்று இல்லை. ஒரு சிலர் தன்னுடைய குடும்பத்திற்கு வருகின்ற மருமகளை மகனையும் தன்னுடைய குழந்தைகளாகவே நினைக்கின்றார்கள். அதுவெல்லாம் பிரச்சனைகள் இருப்பதில்லை. இதையெல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதை நீ புரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை நீ சற்று கவனித்து பார்த்தாயானால் இந்த பெண்ணினுடைய மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு தெரிந்துவிடும். என் குழந்தையே, இந்த அப்பா உன்னிடத்தில் உனக்கென்று கொண்டு வந்த இந்த வாக்கானது உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்பதற்காக மட்டுமே தவிர உன்னை வேதனைப்படுத்துவதற்காக அல்ல. அப்பா சொன்ன இந்த பிரச்சனை உன் குடும்பத்தில் இருக்கிறது என்றால் என் பிள்ளையே, உன்னோடு இந்த அப்பா துணையாக இருக்கின்றேன் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் நல்லபடியாக இருந்தவர்களுக்கு திடீரென்று இது போன்ற ஒரு எண்ணம் உருவாகி இருக்கிறது என்றால் அதை நாம் சற்று அமைதியாக கவனிக்க வேண்டும். எந்த நொடியிலிருந்து இவர்கள் இது போன்று நமக்கு எதிராக மாறுகின்றார்கள் என்று சற்று யோசித்து பார். உன் பக்கம் ஏதேனும் தவறு இருக்கிறதா? நீ ஏதாவது தவறான விஷயங்களையோ இவர்கள் மனது புண்படும்படியோ நடந்து கொண்டாயா என்று யோசித்து பார். என் பிள்ளையே, எதற்காக இதை உன் அப்பா சொல்கின்றேன் என்றால், ஒருவேளை உன் பக்கம் தவறு இருந்து ஒருவேளை நீ அறியாமல் செய்த ஒரு தவறினால் கூட இவர்கள் மாறி இருக்கலாம் அல்லவா? அதனால் என் பிள்ளையே, தவறு உன் பக்கம் இருக்கிறது என்றால் அதை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். அதை நீயாகவே திருத்திக் கொள்ளாமல் அவர்களை குறை சொல்வதில் எந்த ஒரு பலனும் இல்லை. ஒருவர் நல்லவனாக இருப்பதும் தீவனாக இருப்பதும் நாம் அவர்களிடத்தில் நடந்து கொள்கின்ற விதத்தை பொறுத்துத்தான் இருக்கின்றது. ஆரம்பத்தில் நம்மை அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் நம்மை வெறுக்கிறார்கள் என்று நாம் எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் ஆரம்ப கட்டத்தில் நம்மிடத்தில் அன்பை செலுத்திவிட்டு அதன் பிறகு எப்பொழுது தான் வெறுக்க தொடங்குகிறார்கள் என்றால் அதை நிச்சயமாக சற்று கவனிக்கத்தான் வேண்டும். எதனால் இது நடந்தது, எந்த விஷயத்தினால் உன் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்தது என்பதையும் நீ சற்று யோசிக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த அப்பா சொல்கின்ற நியாயங்களை உன் வாழ்க்கையில் நீ உணர வேண்டும். எப்பொழுதுமே உண்மைகளுக்கு நீ முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். உண்மையாகவே அவர்கள் உன் வாழ்க்கையை கெடுக்க நினைக்கிறார்களா அல்லது நீயாகவே கெடுத்து கொண்டாயா என்பதை நீ ஒரு நொடி சிந்திக்க வேண்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் உனக்கென கிடைத்த அன்பு இனிமேலும் கிடைக்க வேண்டும் என்பது தான் இந்த அப்பாவின் விருப்பம். என் குழந்தையே, எல்லோரும் உடனடியாக எல்லா மனிதர்களையும் நேசித்து விடுவது கிடையாது. அது போன்ற ஒரு மனது யாருக்கும் வந்து விடுவதும் இல்லை. சிலரை ஏற்றுக்கொள்வதற்கெல்லாம் கால தாமதம் ஏற்படும். ஆனால் ஏற்றுக்கொண்ட பிறகு ஒரு பொழுதும் அவர்களை விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். எனவே இது போன்ற ஒரு சூழ்நிலையை உன்னால் உருவாக்க முடியுமா என்று சற்று முயற்சி செய்து பார். அதாவது அவர்களுக்கு உன்னை பற்றி புரிய வைக்க முடியுமா என்று முயற்சிகளை செய்து பார். அதுவும் முடியவில்லை என்றால் என் பிள்ளையே, அடுத்ததாக நீ செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், இனி இந்த வாழ்க்கையில் இனிமேலும் இவர்களோடு நீ போராடுவதை நிறுத்திவிட்டு நீ தனித்து வாழ பழகிவிட வேண்டும். அதாவது உனக்கும் உன் துணைக்கும் இடையே இருக்கின்ற புரிதலை கொண்டு எப்படி வாழ வேண்டுமோ அப்படி வாழ பழகு. தேவையில்லாமல் யார் மனதையும் புண்படுத்த வேண்டும் என்கின்ற அவசியம் யாருக்கும் இல்லை அல்லவா? அதனால் அவர்களுக்கும் மனவேதனை, உனக்கும் மனவேதனை. இதிலிருந்து நீங்கள் மீண்டு வர வேண்டும்.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும் சரி செய்துவிட்டால் போதும். என் பிள்ளையே, இதுவெல்லாம் நிச்சயமாக உன்னால் முடியும். இந்த வேதனையிலிருந்து நீ மீண்டு வர வேண்டும். இந்த சோதனை காலம் உன் வாழ்க்கையில் சீக்கிரமாகவே முடிந்து உனக்கு சந்தோஷம் நிரந்தரமாக கிடைக்க வேண்டும் என்பது தான் இந்த அப்பாவின் ஆசை. என் பிள்ளையே, இந்த அப்பா நான் சொன்னது போல உன் மனதை தெளிவாக வைத்து உன் குடும்பத்தில் இருப்பவர்களை நீ மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். உன்னுடைய எல்லா இக்கட்டான சூழ்நிலையிலும் இந்த நரசிம்மர் நான் உனக்கு துணையாக இருந்து நிச்சயமாக உனக்கு வழிகாட்டுவேன். என் துணையும் ஆசீர்வாதமும் என் பிள்ளைக்கு நிச்சயம் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.